என்ன வேடிக்கை? லேட் ஆயிடுச்சா? லேட் ஆயிடுச்சாடா? டாய், என்னடா ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க? ஓ, பேச மாட்டீங்களா யாரும்? லேட் ஆனதால் கோவமா? சரி சாப்பிட்றா. மூஞ்சி ஏன்டா அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கீங்க? டேய் சாப்பிட்றீ, சாப்பிடுமா. அடடடடா. சரி சாரி சாரி, இனிமேல் லேட்டாக வைக்க மாட்டேன். சரி சாப்பிடு. ம் சாப்பிடு, இறங்கி வா. சாப்பிடுமா, சாப்பிட்றி, சாப்பிடு போ, சாப்பிடு போ. தங்கம்ல, ஆ வெரி குட். சாப்பிடு சாப்பிடு, போய் சாப்பிடுங்கடா. என்ன வேடிக்கை பார்க்கறத விட்டுட்டு சாப்பிடு. டேய் சாப்பிட்றா தங்கம், சாப்பிடு போடா.